அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இந்த பேக்கில் இருப்பதெல்லாம் கத்தாழை. பாருங்கள், கிட்டத்தட்ட இது 60 பேக் இருக்கிற எல்லாம் சேர்ந்து இந்த எந்த சைட்டில் மிக்கிறது இதெல்லாம் சேர்ந்து 60 பேக். அதே போல் என்ன இதுவும் இது பேக்கரி செஞ்சு இதை அடிச்சிருக்காங்க. இதுக்கு அவண்டு இந்த மேலுக்கு டெண்டெல்லாம் அடித்து பாருங்கள், பதியம் இதில் பதியம் வச்சிருக்காங்க. டெண்டெல்லாம் அடித்து நல்லா கொடுத்து மசாலாண்டு எல்லாம் வந்துக்கிறீங்க. எல்லாம் இது ஒரு தொழில் அதுங்க. இது ஒரு உழைப்புக்கு வேண்டி செய்யப்படுற விஷயம். மருந்துக்காண்டி பாவிக்கப்படுறது, ஃபேஷியலுக்கு பாவிக்கப்படுறது, நெருப்பு பற்றினா அதுக்கு நம்பிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயம். அதுபோல் கத்தாழை ஜூஸ் அஞ்சு செஞ்சு குடிக்கலாம். இது எங்கே இருக்குன்னா மருதமலையில் இப்படி செஞ்சுருக்காங்க. அங்கானே இப்போ நான் உங்களுக்கு அங்கால போய் எடுத்து காட்டுறேன். மருதமலையில் செஞ்சுருக்காங்க. நான் பாருங்கள், அப்படி எல்லாமே இருக்கு. இப்படி என்ன பாருங்கள். இதே ஒரு கம்பெனி வந்து நீங்கள் இப்படி நாட்டுங்க, உங்கள் நாட்டினா உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், ஒரு ஒன்று எந்த விலைக்கு வாங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதனால் இப்போ பதியம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே சில பாருங்க, கொச்சி கண்டு வருது, கீரை கண்டு வருது, தக்காளி கண்டுலாம் வருது. என்ன பாருங்க, அழகாக இருக்குது. அப்போ நீங்கள் நாமளும் என்ன செய்யலாம், இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்யலாம். செஞ்ச வேண்டி சொன்னால் நமக்கு அது பிரயோசனமாக இருக்கும். என்ன நம்மளாக சும்மா இருக்கிறது ஒரு தொழில் மாதிரி செய்யலாம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இது பிரயோசனமாக இருக்கும். ஒரு கண்டுக்கு 60 லட்சமாக இந்த மாதிரி வாங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்க வரைக்கும் ஒரு மாத்தியால் வந்து இவங்களே அவங்க கொடுத்த ஐடியா தான் அது. இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை உங்களுக்கு காசாக்கி தருவோம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அதுக்கு அடுத்து மேலுக்கு இப்போ வீடு கட்டி மேலே அப்சம் இருக்கும் தானே, அதுக்கு இப்படி ஒரு செட்டப் செய்யலாம். செஞ்சால் நான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. இந்த தளத்தை பாருங்கள், என்ன செஞ்சுருக்காங்க, இதை அடிச்சிருக்காங்க ரெண்டு. அப்போ இது நல்ல ஒரு வேலை. இந்தியாவில் ஒரே கத்தாழை, இது பழைய கத்தாழை. ஆனால் இப்படி வந்து மாஷா அல்லாஹ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.